தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்திருக்கிறது. நாம் தற்பொழுது அதில் சில ஒருவரி செய்திகளை பார்ப்போம். சென்னையில் இரண்டாம் கட்டமாக 50 இடங்களில் முப்பரிமாண பேருந்து நிழற்குடைகள் அமைக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் சார்மினார் அருகே ஒரு 3 மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 8 குழந்தைகள் உட்பட 17 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
நீதித்துறையோ நாடாளுமன்றமோ அல்ல, இந்திய அரசமைப்பு சட்டமே உயர்ந்தது என்று சமீபத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்ற PR Gavai அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்.
அரபிக்கடலில் 22ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் அதனால் தமிழ்நாட்டில் மழை நீடிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பள்ளி கல்வித்துறையில் அமைச்சு பணியாளர்களுக்கான இடமாற்றத்திற்கான அட்டவணையை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது.
அரசு பள்ளிகளில் கல்வி, இலக்கியம், விளையாட்டுப் போட்டிகளில் சிறந்து விளங்கும் 11ஆம் வகுப்பு நிறைவு செய்துள்ள 1500 மாணவர்களை கோடை சுற்றுலா அழைத்துச் செல்ல தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது.
நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது.
கருவில் வளரும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிவது சட்டப்படி குற்றம் என்றாலும் அது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டுக்கு அருகிலுள்ள ஆந்திராவிற்கு ஏராளமான பெண்கள் சென்று அங்கு பரிசோதனை செய்வதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
மும்மொழி திட்டம் புதிய தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து dravidar kazhagam இளைஞரணி, திராவிட மாணவர் கழகம், dravidar kazhagam மகளிரணி, திராவிட மகளிர் பாசறை சார்பாக நாளை தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
மேலும் விரிவாக சில செய்திகளை பார்க்கலாம். இன்று 5ஆம் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திற்கு எழுப்பிய கேள்விகள் தொடர்பாக 8 மாநில முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதி அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முன்வாருங்கள் என்று அழைத்துள்ளார். அவரது கடிதத்தில், நமது அரசியலமைப்பின் பாதுகாவலராக கூட்டாட்சி அமைப்புடன் விளங்கக்கூடிய ஜனநாயக குடியரசை அடிப்படையாக கொண்டது நமது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கில் அரசியலமைப்பை சரியாக விளக்கியுள்ளது. ஆனால் வெளிப்படையாக பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்ப்பை சீர்குலைக்க முயற்சி செய்கிறது என்று கூறி, இதில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு இதற்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த கடிதத்தை ஒட்டிதான் இன்றைக்கு நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் மசோதாக்களை முடக்கும் ஆளுநர்களுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றவர் நம் முதலமைச்சர். இதனை முறியடிக்க குடியரசுத் தலைவரை அரசியல் ஆயுதமாக ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது. ஒன்றிய அரசின் ஜனநாயக விரோத போக்கை முறியடிக்க எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்களை நம்ம ஒருங்கிணைக்கும் நமது முதலமைச்சரின் அணுகுமுறை பாராட்டி வாழ்த்தப்பட வேண்டியது என்று தெரிவித்திருக்கிறார்.
கோவில் திருவிழாவிலும் ஜாதியா என்று விடுதலையில் இன்றைய தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் விழாக்களை நடத்த வேண்டுமா, மற்றவர்கள் வேடிக்கை பார்க்க வேண்டுமா? இது ஜனநாயக நாடு, அனைவருக்கும் சாமி கும்பிடும் உரிமை உண்டு என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்திருக்கிறது. கரூர் ஆரவாயி அம்மன் கோயில் திருவிழாவில் பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதிக்கு தேர் செல்லாமல் புறக்கணிக்கப்படுவதாக தொடர்ந்த வழக்கில்தான் இந்த மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்திருக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளாக அந்த பட்டியல் பிரிவு மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தேர் செல்வதற்கு அனுமதி மறுத்துவிட்டனர். இது தொடர்பாக அவர்கள் இந்த ஆண்டு செல்ல வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார்கள் விழா குழுவினரிடம். அதையும் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். எனவே அந்த பட்டியலின மக்களின் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போதுதான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் விழாக்களை நடத்த வேண்டுமா, மற்றவர்கள் வேடிக்கை பார்க்க வேண்டுமா, இது ஜனநாயக நாடு, அனைவருக்கும் சாமி கும்பிடுவதற்கு உரிமை உண்டு என நீதிபதிகள் வேல்முருகன், கே கே ராமகிருஷ்ணன் அமர்வு மிக காட்டமாக கருத்து தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக கரூர் மாவட்ட ஆட்சியர், கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், வருவாய் மண்டல அலுவலர் மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவை ஒத்திவைத்திருக்கிறார்கள். இது சாமி கும்பிடுவதா கூடாதா என்பதல்ல பிரச்சனை. ஒருவருக்குள்ள உரிமையை இன்னொருவருக்கு ஏன் இல்லை என்பதுதான் இந்த பிரச்சனை. ஒரு காலகட்டத்தில் கோயிலுக்குள் குறிப்பிட்ட ஜாதி மக்கள்தான் நுழையக்கூடாது என்ற நிலை இருந்ததொன்று. அந்த நிலை இப்பொழுது மாற்றப்படவில்லையா? மாற்றம் என்பதுதானே மாறாதது என்று விடுதலை தலையங்கம் எழுதியிருக்குது. அந்த தலையங்கத்தில் முடிவில் ஜாதியை காரணம் காட்டி கோயில் விழாவில் குறிப்பிட்ட ஜாதியினர் ஒதுக்கப்படுவார்களே ஆனால் அதற்கு காரணமானவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ், அதாவது PCR ஆக்டின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தலையங்கம் தீட்டியிருக்கிறது இன்றைய விடுதலை.
இது போன்ற ஏராளமான செய்திகள், முக்கிய கட்டுரைகள் விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் படித்து பயன்பெற வேண்டும். செய்தி உரையாடல்கள், முக்கிய உரைகள், முக்கிய நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.